செல்வானு எங்கிட்டி தள்ளி போட்டா போட்டு அதே இடத்துல நிக்குது.
சின்ன பொண்ணு இந்த போட்டு தான் சின்ன பொண்ணு அவுத்து விட்டேன். எவ்வளவு அசால்ட்டா சொல்லுவி இழுவ. சின்ன பொண்ணு போட் இங்க தானே சின்ன பொண்ணு இருக்கு. அப்ப அவன் இங்கதான் இருப்பானா இருக்க, இங்க அது ஒளிச்சு கிடப்பானா இருக்கான்.
இழுவ ஏ இழுவ என்னையும் சத்துல நீ கொத்து விட்டுருக்கா. இப்போ
சின்ன பொண்ணு இவளை பிடிச்சு தள்ளி விட்டுருவோமா? போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வரட்டு, நம்ம ஒதுங்கி நிப்போம். அவளுக்கு மாப்பிள்ள தானே.
நாலு மணி நம்மளையும் சத்தம் லாக்கப்ல போடுவா. நாலு மணி மூணு பேருன்னு அவ நல்ல தெளிவா சொல்லிட்டு போன நல்லா வைக்க போரு.
கொலகாரி இழுவலா? எடி இங்க என்னடி செய்றிய மூணு பேரும்?
செல்வானு தேடி வந்தோம்.
இவ எங்கேயாவது அவனை இருத்திக்கிட்டு நம்மள சும்மா நடிச்சிட்டு இருக்கா. எனக்கு ஒண்ணும் பொய் சொல்லணும்னு எந்த அவசியமே இல்ல. உன் புருஷனை ஒளிச்சு வச்சுக்கிட்டு.
இங்க இருந்து தானே அவிய காணாம போயிருக்காவ. அப்ப இங்க இருந்துன்னு தேட முடியும். அதான் இங்க வந்தோம்.
அவன் அப்பவே இந்த போட்ல இருந்து விழுந்துட்டான். இப்ப இங்க வந்து தேடி என்ன பிரயோஜனம்? மேல டேம்ல இருந்து குதிச்சு போய் தேடுங்கடி.
அது எங்க போனோம், எப்படி போனோம்?
வாங்கடியா பின்னாடி. என்ன எதுக்கு முறைக்கிறியா? அப்பவே சொன்னேன் கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் பொறுமையா இருன்னு. இல்லைன்னா ஒரு ரூம்ல ஏதாவது பூட்டி போட்டு அவனை மட்டும் அடிச்சு துவைச்சிருக்கலாம்ல. உனக்கு எதுக்கு இந்த வேலை? எதுக்கு போட்ல எல்லாம் நீ கைய வைக்க? நான் இப்படி அவன் நினைக்கல, ஏதோ ஒரு கோவத்துல டென்ஷன்ல ஹை பிபில அவுத்து விட்டுட்டேன். எடி வருவீங்களா மாட்டீங்களாடி கொலகாரிகளா?
வாரம்டி வைக்க பாரு,
சண்டால பையன். இழுவ உன் மாப்பிள்ளை நினைச்சு இப்ப இதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணியா? நீ எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா அவன நினைச்சு? போடி, அப்ப நீ போய் ஃபீல் பண்ணுடி போடி. இப்படி பாத்துட்டே இருந்தா கண்டுபிடிச்சிடலாமா? குதிச்சு தேடு. எப்போ கடவுளே, இந்த ஆத்துல நான் எங்க போய் தேடுவேன்? எனக்கே நீச்சல் தத்தகம் புத்தகம் ஒண்ணும் தெரியாது. ஒழுங்கா தேடுடி. செல்வா எப்படி கண்டுபிடிச்சிருக்கணும் பாத்துக்க. என்ன பொண்ணு சாந்தி அக்கா காப்பாத்துங்க ரெண்டு பேரும். இந்த கிழிஞ்ச வாயன் எங்க போனான்னு தெரியலே. மொட்டை தலையா. ஒருத்தர ஒண்ணு காப்பாத்த மாட்டாவ. மரியாதை செல்வாயோட மேல வாயிலன்னு அப்படியே ஒளிஞ்சு பேரு. இப்ப நீ எதுக்கு அவளை தள்ளி விட்ட? பின்ன அவளால தானே இப்ப செல்வா குளத்துக்குள்ள போயிருக்கான், காப்பாத்திட்டு.
வைக்க போரு. நானும் பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும்னு பாக்கேன். என்ன இருந்தாலும் அவ என் ஃப்ரெண்டு. நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம தள்ளி விட்டுட்டல்ல.
சின்ன பொண்ணு நீ இப்படி பேசாத சின்ன பொண்ணு, பாவம் சின்ன பொண்ணு. செல்வா எப்படி கதறி துடிச்சான் தெரியுமா? அவனுக்கு பொண்டாட்டி தானே இவா, காப்பாத்திட்டு. உன் மூஞ்சத்துல அடிச்சு உடைச்சிடாம பாத்துக்க, தள்ளு.
எங்க பாப்போம்
சின்ன பொண்ணு தண்ணி என்ன அப்படியே உள்ள இழுக்குது சின்ன பொண்ணு.
உமா, எதுவும் கவலைப்படாத உமா, நாங்க இங்கதான் நிக்கோம். நீ காப்பாத்திட்டு ஒரு சவுண்டு கொடு, நாங்க வந்து பார்க்க உன்ன.
நீங்களும் போங்கடி, தேடுங்கடி.
இழுவ கையப்படி கையப்படி ஒசத்தி விட எழுப்பி விட இழுவ கையப்படி.
சின்ன பொண்ணு என்னை ஒரு கையில பிடி. சின்ன பொண்ணு
அம்மா இந்த வைக்க போறி எப்படி தள்ளி விட்டுட்டா? எப்போ
சின்ன பொண்ணு கரை சேர்ந்துருவோமா? சின்ன பொண்ணு பயமாட்டு இருக்கு. சிலுவையில அரைஞ்சு இயேசுநாதர் மாதிரி ஆக்கி விட்டாரே. கையை கீழே விட்டா டக்குன்னு உள்ள போயிருவே.
எல்லாம் படிச்சோம், நீச்சல ஒழுங்கா படிச்சிருக்கலாமே.
சின்ன பொண்ணு ஆழம் எப்படியோ பயங்கர ஆழமா இருக்கும். சின்ன பொண்ணு மெதுவா எங்க கையை பிடிச்சி நீந்தி நீந்தி கரை சேர்த்துரு. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு நான் என்ன வாழவே இல்லை. சின்ன பொண்ணு என்னையும் கரை சேர்த்துரு. சின்ன பொண்ணு
கரை சேர்க்கதை விடுட்டி, உன் மாப்பிள்ளைய கண்டுபிடிப்போம் டி. எனக்கு நீச்சல் தெரியும்ல, உன் மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சிட்டு மேலே போகலாம்.
சின்ன பொண்ணு அதுக்குள்ள நான் செத்து போயிருவேன். சின்ன பொண்ணு
உன் மாப்பிள்ளைய கண்டுபிடிக்காம நானும் மேலே வரவே மாட்டேன். வந்தாலும் வேஸ்ட்டு. அப்புறம் ஜெயிலுக்குள்ள எப்படியும் கம்பி தான் என்னணும்.
ஐயையோ தேடுங்கடி, நல்லா தேடுங்கடி. எவ்வளவு தேடினாலும்
செல்வா கிடைக்க மாட்டான்.
பாத்தியா செல்வா, நான் சொன்னது உண்மைதானே? ஒன்ன போட்ல தள்ளி விட்டுட்டு அவளை எப்படி அழகா ஜாலியா கும்மி அடிச்சிட்டு இருந்தாலோ பாத்தியா?
அப்படிதானே பண்ணுவாளுக, அவளுகளுக்கு என்ன?
நீ என் ஃப்ரெண்டு, நம்ம ரெண்டு பேரும் பேசினா அவளுக்கு என்ன? ஆ அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன மிரட்டுவா?
விடு ராணி, இப்ப உயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை மூணு பேருக்கும்.
அது நெட்டக்காளி சின்ன பொண்ணுக்கு நல்லாவே நீச்சல் தெரியும். அவ எப்படி ரெண்டு பேரையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவா. ஆனா இதெல்லாம் அவளுக்கு ஒரு பாடம் தானே.
ஆமா, எனக்கு இது வேற நீச்சல் தெரியாது. நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கேன் போச்சு, செத்துருப்பேன். அது வேற அந்த போட்டு வேற நல்லா குலுங்கிட்டே இருந்தா மனசுல அப்படியே ஒரு மாதிரி பதறிட்டு செத்துட்டேன் தெரியுமா? எப்போ உன் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அதுல இருந்திருந்தேன், எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும்.
சரி, இனியாவது உன் பொண்டாட்டிக்கு முன்னாடி என்கிட்ட பேசுறத கம்மி பண்ணு சரியா? பாத்தியா, நீ என்கிட்ட பேசுறேன்னு தானே இப்படி அவ பண்ணிட்டு போனா. ஆனா அவ இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பாக்கல. உனக்கு எதுவும் ஆயிருந்தா அவ என்ன பண்ணிருப்பா? அவளுக்கு தானே லாஸ்.
அவளுக்கு லாஸ், ஆனா நான் ஒரு லூசு தானே ராணி. நான் பொண்டாட்டி பாவம்ல, இப்போ அவ கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே கடவுளே. நான் பண்ண தப்புக்கு தானே அவ அப்படி போட்டை கலத்தி விட்டா.
இல்ல செல்வா, நான் சின்ன பொண்ணுக்கு மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் நான் அவளுகளை தள்ளி விட்டேன். சின்ன பொண்ணு எப்படியுமே அவளுகளை காப்பாத்திடுவா. ஆனா அவ உன்னை யாருமே காப்பாத்த மாட்டாங்கன்னு தெரிஞ்சுமே உன்னை அவ போட்ல தள்ளி விட்டுருக்கா.
ஆமா ராணி, ஆமா, இனியாதான் இப்படி பண்ணாம இருந்தா எனக்கு சந்தோஷம்.
அவளுகளை யாராவது தேடி வந்தா அவளுகளுக்கு நல்லா வயிற்று போக்கு, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அவளுகளுக்கு பாத்ரூம்லயே இருக்காளுகன்னு சொல்லிடு சரியா? ஹோட்டல்ல இருந்து வெளியவே வரலையான்னு சொல்லிடு.
சரி சரி சரி, நான் கீழே உள்ள டேம்ல போய் பார்க்கேன் என்ன செய்யாலும் ஒளிச்சு நின்று தான் பார்ப்பேன்.
என்ன மாட்டி விட்டுறாத.
ஒரு ஃப்ரீடமே இல்ல இந்த போட்ல. கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோம். எவ்வளவு நாள் ஆச்சு இந்த ஹெட்செட்டை மாட்டி பாட்டு கேட்டு, பாட்டையாவது கேட்டுட்டு கொஞ்சம் மனசா சாந்திப்படுத்தும்.
இங்கதான் உட்கார்ந்துருக்கியா? ஏ மங்கு.
ம்.
நிறுத்தே.
மங்காத்தா என்ன மங்காத்தா பாடுவோம்.
பாடணுமாம்ல பாடணுமாம்ல.
என்ன மங்காத்தா
இங்க பாரு, முண்டை கண்ணி, கிறுக்கி, பைத்தியக்காரி, மொட்டை தலைச்சி, நீ எப்படிலாம் கூப்பிடு அப்படியே கூப்பிடு. திடீர்னு மங்காத்தா மங்கு குங்குன்னு வராத. ம்
நீ மிந்தி எனக்கு பிடிக்காதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தா அப்புறம் முட்டை தெளிச்சு அது இதுன்னு கூப்பிட்டேன். இப்ப அப்படியா? என் செல்ல குட்டியும் தங்க குட்டியும் வயிறும்.
என் காலுக்கு கொலுசு வாங்கி தராத பண்ணாட பையன் தானே நீ, மானம் கெட்டவன் தானே நீ.
என்ன அந்த மானங்கிட்டவன் பேர் தானா?
உனக்கு சாவது வரைக்கும் மானம் கெட்டவன் பேர் தான். மானம் கெட்டவனே மானம் கெட்டவனே.
திருந்தவே மாட்டியாட்டி.
இங்க பாரு, அந்த ஓடு கலிக்கு அந்த கம்பு நட்டி பையில எப்படியோ கல்யாணம் பண்ணது ஒத்துக்கிட்டேன். என் மைண்டை நீ சேஞ்ச் பண்ணி விட்டுறாத. நானும் போட்டு போட்டு போட்டுன்னு பொறுமையா இருக்கணும்னு இந்த போட்ல வந்து இருக்கேன் தனியா. எனக்கு இருக்க விட மாட்டியா?
ஏடி மருமவே உன்கிட்ட பேச ஆசைப்படியா பட்டி?
ஏவன்
உன் மருமவன் இப்படி வெத்தல அவிட்ட ஒருக்க பேசிரு மங்காத்தா. உன்கிட்ட வந்து பேசுறதுக்கே பயிரியாவ. நீ போய் ஒருக்க பேச.
நீ தள்ளி பேரு, எனக்கு கோபமா வருது. நான் போய் அவன்கிட்ட பேசணுமா?
சரி நீ பேசண்டா, நான் வந்து பேசலட்டா?
பியாசெல்லாம் சொல்லுவானோ பியாச சொல்லுவானாமே. இதுக்கெல்லாம் பையன் ஒத்துக்கிடாம இருந்தேன். திரும்பியா மங்காத்தாவா மலையார வைக்கணும்னு நினைக்காத. ஓடி பேரு.
உனக்கு தங்க கொலுசு வாங்கி தரேன் மங்காத்தா, அஞ்சரை பவுன்ல வாங்கி தரேன்.
அதை வாங்கி தலையில இருந்து சுடிதார் தொங்க போட்டு எடுத்துரி. நீ தானே சுடிதார் போட்டு எடுத்துறியா? உனக்கு காலுக்கு போட்டு அற்புதமா அமோகமா இருக்கும். செத்த நேரம் இந்த போட்ல வந்து இருக்கலாம்னு வந்தேன், என்ன சாவடிக்க வந்திருக்கான். போமனங்கிட்டவன.
மருமகனை ஒரு ஒரு மணிக்குள் கழிச்சு கொண்டு வந்து பேச சொல்லேன். நீ மருமகன் கிட்ட எப்படியும் கோவப்பட மாட்டேன், எனக்கு தெரியும்.
சும்மா இரு, பியாச சொல்லுவானாமே, சும்மா இரு. இந்த மங்காத்த கிறுக்கியாக்கும், திடீர்னு கிறுக்கு வரும், ஒர கிறுக்கியாயிருவா. நீ சுடிதார போட்டியா பட்டியாலாவை போட்டியா அப்படியே அங்க இங்கேயும் லவந்திக்கிட்டு திரி. ஊர்ல உள்ள அவ்வளவு குழு வச்சு குடிக்கிட்டு டூருக்கு வந்திருக்கா. இங்க பாரு, என்னால டூரை ஒழுங்கா சுத்த முடியல. எனக்கு இங்க வந்து டென்ஷன் டென்ஷன் பெரிய டென்ஷன்.
ஆமா, நம்ம கூட வந்து ஒருத்தரையும் கண்ணில் பத்தி ஆள் அளவுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டா உங்களுக்கு.
ஏ பஞ்சு மிட்டாய் கொஞ்ச நேரம் தள்ளி போ. பஞ்சு மிட்டாய் ஒன்றரை கதையே கேட்கல, தள்ளி போய். கொஞ்சம் மைண்டை ஃப்ரீ பண்ணணும். கொஞ்சம் பாட்டு கேட்டுல இருந்துட்டு போறேன், நீ போ.
சரி நீ பாட்டு கேளு, அரை மணிக்கு கழிச்சு நான் மருமகனை வர சொல்லேன்.
அம்மே அம்மே
என்னடி குட்டி லட்சுமி கிரேன்றே, உன மாவரைக்கிறது ஒண்ணும் கிடைக்கலையா?
அம்மே, நான் உன் மேல கொலை கோவத்துல இருக்கேன் அம்மே.
என்ன ஆயிட்டே?
அம்மே, நீ அக்கால இருந்து ஒத்துக்கிட்டியாம்ல?
அதுக்குள்ள இந்த குட்டி லட்சுமி கிரேண்டருக்கு பரப்பிட்டியா?
நான் சொல்லல, உன் தங்கச்சி சொல்லியிருப்பாளா இருக்கும். உடனே என்கிட்ட வந்துருவா.
அந்த மொட்டச்சியோடி கிடந்துக்கிட்டு யார்ட்டி சொன்னதுண்டா?
சித்தி சொன்னாவ?
ஆமா இப்போ ஒத்துக்கிட்டேன். உனக்கு என்ன?
அம்மனாட்டி கம்மனாட்டி சொன்னா ஓடுகாலினா அவங்களுக்கு அவங்க ஒத்துருக்கா. அப்ப நாங்க
நீங்க
நானும் அந்த மஞ்ச மண்டையும்.
அடி பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கான். இங்க பாரு, மூணாறுல டூர் முடிச்சு வீட்டுக்கு போச்சுல. இந்த குட்டி லட்சுமி ரெண்டு வீட்டுல இருக்க கூடாது. திரும்பி அந்த தெலுங்கு பிரதேசம் விஜயவாடாக்கே அவளை அனுப்பிடு சொல்லிட்டேன். அவ அங்க போய் ஒழுங்கா படிப்பை பண்ணிட்டு வரட்டே.
உன் மேல கோவப்பட முடியாத நிலைமையில இருக்கேன். இல்லாத காரணம் நீதான். சரி விடு, நான் மருமகனை வர சொல்லுவேன், பேசிரு சொல்லிட்டேன். நாளை பின்ன வீட்டுக்கெல்லாம் வருவாவ. இப்படியே மூஞ்சி வச்சுட்டு இருந்து என்ன நடக்கும்?
அயில அயில அகில அகில
அயில அயிலா அகில அகில
அருகி அகில அகிலோ அகில அகில.
அருகித்தல் அகில அகில.
எப்போ என்ன குளிரு, என்ன குளிரு,
குளிரு குளிரு.
எம்மா குளிரு குளிரு குளிரு.
உங்க அம்மா குளிக்கிறதுக்கு ஒன்றும் சொல்லலையா?
நான் கேரளால வந்தேன், வஸ்தி ஆசுனா. ஆ, இப்படியாவது போய் குளின்னு சொல்லி விட்டாங்க. அம்மா அழகா இருக்குல, என்ன குளிரு.
இப்படி குளிச்சா தண்ணி வந்து செத்துருவோம். எங்க அம்மையை கூப்பிட்டேன், இப்படியாவது வந்து குளின்னு. அவ குளிக்கவே மாட்டேன்னு ஓடிட்டா. செத்த பையன் எங்க போனான்னு தெரியலையே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, செல்வா இங்கதான் இருப்பான்னு நினைக்கிறேன். சின்ன பொண்ணு, ஏதோ அந்த குதிச்ச சவுண்டெல்லாம் கேட்ட பத்தியா?
வாங்கக்கா வாங்க. ஆமா, எனக்கும் சவுண்டு கேட்டு வாங்க.
ஐயோ மட்டும் விட்டுறாத சின்ன பொண்ணு.
சீ, இவனுவலா?
சின்ன பொண்ணு அக்கா, வாங்க வாங்க.
வாங்கலாங்க, இங்க நல்லா ஜாலியா குளிக்கிறதுக்கா வந்தோம். செல்வானனை காணல. இந்த பைத்தியக்காரி தள்ளி விட்டா செல்வானனை.
ஐயோ அம்மா, யாரு? உமாத்தியா?
ஆமா, இப்ப செல்வானனை காணல. எப்படியா தேடி கண்டுபிடிப்போம்ல. நீங்களும் இருக்கிறீல்ல.
என்ன எப்படியாவது காப்பாத்திருங்களே, நான் வாழணும். நாங்களே நீந்தி வந்துட்டோம்.
இல்ல வரது ஈஸி தான்ல, போகுதுதான் கஷ்டம். எப்படியாவது கஷ்டப்பட்டு தான் போக வேண்டியது இருக்கும்ல.
அப்படியா?
பைலட்டுக்கு மூணு பல்லவாரு.
சின்ன பொண்ணு, என் புருஷனை எப்படியாவது கண்டுபிடிச்சுதா சின்ன பொண்ணு. யாராவ யாராவ பயமாட்டு இருக்கு, பாவம். நாங்க எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடிச்சு தரோம்.
எஸ்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், முட்டை மிட்டாய், தம்மடை, பிரௌனி நிறைய பேர் வாங்கி ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ சொல்லியிருந்தீங்க. ரிவ்யூவுமே நான் வந்து இன்னைக்கு வீடியோல ஆட் பண்றேன், சரியா? அடுத்த வீடியோல நான் வந்து ஷார்ட்ஸ்ல போடுறேன், கண்டிப்பா செக் பண்ணுங்க. பிரௌனி, முட்டை மிட்டாய், தம்மடை யாருக்கெல்லாம் வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும் தெரியுமா? நீங்க இது வரைக்கும் இப்படி ஒரு செம்மையான ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பா ஆர்டர் பண்ணுங்க நனிஸ்க்காக. ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோல கண்டிப்பா பிடிச்சிருக்கும். நாளைக்கு ஒரு பெரிய டெஸ்ட் இருக்கு, கண்டிப்பா வீடியோ பாருங்க. வெத்தலை வந்து என் மாமியார்ட்ட பேச போறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். பாய் செலிபிரிட்டிஸ்.